CSITA பயனாளிகள் நலச்சங்கத்தின் சார்பில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இன்றைய நாளில் CSITA company Kovai கிளையின் உபக்கிளையான சுவிசேஷ துறையில் நடக்கும் பல கோடி ஊழல்களும் பல சம்பவங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். இதுல ஆயர்களுக்கு வந்து பணி நியமனம் செய்வாங்க. இந்த பணி நியமனத்துல வந்து எந்த அளவுக்கு மோசடிகளை செய்யறாங்கிறத நீங்க எல்லாரும் பார்க்கலாம். காரணம், இன்றைக்கு ஆயர் பதவிங்க, ஆயர் வேலைக்கு ஆயராக சுவிசேஷ பணியாளராக வருவதற்கு பழைய காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாஞ்சையோட தாகத்தோட ஊழிய தாகத்தோட ஏழைகளுக்கு உதவி செய்யணும், ஆண்டவருடைய சுவிசேஷத்தை உலகங்க நம்ம சொல்லணும், இதை வந்து ஒரு என்ன பண்ணுவாங்க, ஒரு வரப்பிரசாதமா எடுத்து உண்மையும் உத்தமமா அந்த காரியங்களை செய்வாங்க. ஆனா அன்னைக்கு இருக்க படிக்கும்போது ஆயர்கள்லாம் பயபக்தியோட 40 நாள் மாத கணக்காக உபவாசம் இருந்து அந்த வேலைக்காக பிரயாசப்படுவாங்க. ஆனா இந்த இப்ப இன்ன இருக்கிற நவீன கால ஆயர்கள், நவீன கால சுவிசேஷ பணியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு கஞ்சா அடிக்கிறவனும் கொள்ளையடிக்கிறவனும் திருடனும் ஒரு பெண்கள் விஷயத்துல பாலியல் ரீதியான வேலைகள்ல இருக்கிறவனும் தான் என்ன பண்ணுவானுங்கன்னா, அவனை தண்ணி தெளிக்க விட்டு ஆயர் படிக்க அனுப்புறானுங்க. இதுக்கெல்லாம் யார் இந்த வேலையை செய்யறாங்கன்னா, இந்த மாபியா கும்பல்ல இருக்காங்களே ஆயருங்க, இவனுக்கு சொல்லி ஒரு வட்டாரத்தை உருவாக்கணும், இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு டீம் உருவாக்கணும். ஏன்னா மக்கள் எதிர்த்து கேட்கக்கூடாது. எதிர்த்து கேட்கிற மக்களுக்கு இவர்கள் என்ன பண்ணணும், நெற்றியடி கொடுக்கணும். இவங்களை இந்த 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 திருட்டு கும்பலை வச்சு என்ன பண்ணணும், ஏமாத்தணும். அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஆயர் பணிக்கு அழைப்பு இல்லாத ஆயர்களை கொண்டு வராங்க. ஏன்னா நம்முடைய வேதம் தெரியா சொல்லி கொடுக்குது. ஆரோனை போல அழைப்பு பெற்றவர்கள் தான் என்ன பண்ணுவோம், இந்த பணியை செய்ய முடியும், உன்னதமான பணியை செய்ய முடியும். ஆனா இவங்க ஆரோனை போல அழைப்பு பெற்றவர்கள் ஏதாவது ஒரு ஆயிரம் எங்கேயா பார்க்க முடியுமா கேட்டா ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா 100ல 10 பேர் இருந்து என்ன பண்றது, 90 பேர் அயோக்கியனா இருக்கான். அப்படிப்பட்ட ஆயர்கள்ல தான் இன்னைக்கு வந்து பிரின்ஸ் கால்வின், கோவை சர்ச்சில் சர்ச்சைக்குள்ளான ஒரு ஆயர் பிரின்ஸ் கால்வினுடைய அந்த ஒரு வளர்ப்பு கூட்டம், அந்த மாபியா கூட்டத்துல இருக்கிறத ஒரு 4-5 பேர் இருக்கிறானுங்க. இவனுடைய வேலையில பாத்தீங்கன்னா சில்ட்ரன் மினிஸ்ட்ல இருந்து இவன் வளர்த்து எடுப்பான். சில்ட்ரன் மினிஸ்ட்ரி கொடுப்பாங்க. அந்த சில்ட்ரன் மினிஸ்ட்ரியில வந்து பெண்களோட பலவிதமா பழகுவாங்க. நம்ம வாலிப பிள்ளைங்க கூட இவனுங்க இல்லீகல் தொடர்பை ஏற்படுத்திக்குவாங்க. அப்படி இல்லீகல் தொடர்பை ஏற்படுத்தி காதலிச்சு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவானுங்க. இதுதான் இவனுடைய ஹாப்பி. ஏன்னா அதுல பணக்கார பிள்ளைங்க ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்கள வளர்ச்சிக்குவாங்க. இவனுக்கு ஒண்ணுமே இருக்காது, சோத்துக்கே வெளி இருக்காது. இந்த திருட்டுராய் என்ன பண்ணுவானுங்கன்னா, ஆயருக்குன்னு படிக்க வர இந்த களவாணி பயலுக, இந்த எச்ச பயலுக என்ன பண்ணுவானுங்கன்னா, அங்க இருக்கிற பெண்களை கவர் பண்ணுவானுங்க. மன்மதராசா மாதிரி காமிச்சுக்குவானுங்க. காமிச்சிட்டு அதுல நல்ல பணக்கார பிள்ளைகளை செலக்ட் பண்ணி அவங்கள என்ன பண்ணுவாங்க, காதலிச்சு சொல்லி கையில எடுத்துக்குவாங்க. அப்படி கையில எடுத்தவன் தான் ரெண்டு திருட்டு பயலுக இருக்கானுங்க. ஜான் அலெக்சன் சொல்லி ஒருத்தனும் கார்த்திக் அலெக்சாண்டர் ஒரு திருட்டு பயலும். இவனுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா, என்ன காரியம் செய்யறான்னு பாருங்க. இந்த ஜான் அலெக்சங்கிறவன் சில்ட்ரன் மினிஸ்டர்ல இருக்கும்போது ஒரு பிள்ளைய லவ் பண்ணி அது பெரிய பிரச்சனையாகி மேரேஜ் பொண்ணு கொடுக்க மாட்டோம் எல்லாம் சொல்லி அவங்க பிரச்சனை ஆகி அதுக்கு வந்து வக்காலத்து வாங்கி அந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சது பிரின்ஸ் கால்வின். ஒரு சில்ட்ரன் மினிஸ்ட்ரிக்கு வர்றவன் எப்படி இருக்கணுங்கிறது எல்லாம் இல்லை. அங்க வந்து என்ன பண்றான், எந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணலாம், எந்த பிள்ளைய சைட் அடிக்கலாம், எந்த பிள்ளையோடைய தவற நடந்துக்கலாம், எப்படி சுகத்தை அனுபவிக்கலாம், இப்படிதான் இந்த திருட்டு கும்பல் என்ன பண்றாங்கன்னா இந்த சுவிசேஷ துறையில வலம் வர்றாங்க. அப்புறம் தண்ணி அடிக்கிறது எல்லா வழக்கமும் உண்டு. ஏன்னா இதே போலதான் கார்த்திக் அலெக்சாண்டர். இந்த கார்த்திக் அலெக்சாண்டர் திருட்டு நாய் என்ன பண்ணுவான்னா, இந்த அயோக்கிய பையன் குந்தால இருந்தான். குந்தால இருக்கும் போதும் அவன் பெரிய தண்ணிக்கு அடிமை அடிக்ட் ஆகி ஏற்கனவே வந்து இவன் இந்த கார்த்திக் அலெக்சாண்டர் யாருன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு ரத்தினபுரிங்கிற இடத்துல வந்து ஆட்டோ டிரைவரா இருந்தவன். அந்த ஆட்டோ டிரைவர் தான் என்ன பண்ணான், ரவுடியும் குடிகாரனும் அயோக்கியரா இருந்தவன் தான் பிரின்ஸ் காலின் உருவாக்கி என்ன பண்றான்னா சுவிச இங்க பைபிள் காலேஜுக்கு அனுப்புறான். எல்லா இடத்துலயும் ஃபெயிலு. பைபிள் காலேஜுக்கு அனுப்பி அங்கிருந்து இவனை வளர்த்தி கொண்டு வந்து ஆயராக்குறான். இவன் குந்தால போய் என்ன பண்றான், குந்தாக்கிற இடத்துல போய் உட்காந்து அங்க சுவிசேஷ பணியாளராக வேலைக்கு சேர்றான்.
அங்க வேலை செய்யும் போது ஃபுல்லா தண்ணி அடியும் சரக்கடியும் ஒரே பிரச்சனையுமா இருக்குது. அங்க இருந்து அன்னூர் சர்ச்சுக்கு வரான், அன்னூர் சர்ச்சிலையும் பிரச்சனை. அது இப்ப என்ன பண்றாங்க, இப்ப திருப்பூர்ல பழவஞ்சி பாளையத்துல போட்டிருக்காருங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த கார்த்திக் அலெக்சாண்டரு இவனுடைய திருமணமும் அப்படிதான், எல்லா இடத்துலயும் பிரச்சனை, லவ். இவனுடைய கல்யாணம் மட்டும் பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணலாம் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். அப்போ ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, நம்மளுடைய பெண்கள் நம்மளுடைய பிள்ளைங்களை என்ன பண்றாங்க, இவங்க ஏமாத்துறானுங்க, ஏமாத்தி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த கார்த்திக் அலெக்சாண்டர் சமீபத்துல வந்து என்னுடைய ஒரு வழக்குல வந்து எஃப்ஐஆர் வந்து ஆறாவது குற்றவாளி, ஆமா ஐந்தாவது குற்றவாளி, சாரி ஐந்தாவது குற்றவாளி. இந்த ஐந்தாவது குற்றவாளியாக இருக்கும் இந்த பிரின்ஸ், இந்த கார்த்திக் அலெக்சாண்டர் சமீபத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆர்டினேஷனுக்கு அறிக்கை வாசிக்கிறாங்க சபையில. கார்த்திக் அலெக்சாண்டருக்கு வந்து ஆயராக அங்கீகரிக்கிறாங்க. இதை வந்து நான் கடுமையை எதிர்க்கிறேன். ஏன்னா 335/23 என்ற வழக்குல வந்து திருப்பூர் நீதிமன்றத்துல வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டு பெண்களுக்கு எதிரான முகநூல்ல வந்து பதிவு பண்ணி அவதூறு பரப்புற ஒரு அயோக்கியம் தான் இந்த கார்த்திக் அலெக்சாண்டர். இன்னைக்கு வந்து இவன் போன இடமெல்லாம் திருட்டுத்தனமோ முள்ளமாரித்தனமோ அங்க இருக்கிற பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற தன்மை தான் உருவாகும். இவருடைய மனைவி பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிஷப் அப்பாசாமி காலேஜில் ஏதோ டீச்சராக ஏதோ ஒர்க் பண்றான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவனுங்க களவாணி பயலுகளை எங்க செய்வாங்க, இந்த திருட்டு கும்பல் என்ன ஒண்ணு ஒன்னு அரவணைச்சு அவங்கள ஒரு ஒரு ஒன்னா வச்சுக்குவானுங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஆயர் வேலைக்கு வரும்போது அவனுக்கு அவ்வளோ அவன் மேல எந்த கேஸ் இருக்கக்கூடாது, எந்த வழக்கு இருக்கக்கூடாது, அவனுடைய ஒழுக்கம் நன்னடத்தை இதெல்லாம் பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆர்டினேஷன் கொடுப்பாங்க. ஆனா இந்த ஆர்டினேஷன் கொடுக்கறது பிரின்ஸ் கால்வினுடைய வற்புறுத்தல், தூண்டுதல். இந்த பிரின்ஸ் கால்வின்னு மோசமான வேலையில செஞ்சுக்கிட்டு என்ன பண்றான், பிஷப்பை மிரட்டி இந்த கார்த்திக் அலெக்சாண்டருக்கு ஆர்டினேஷனுக்கு பரிந்துரை செய்திருக்காங்க. இந்த பரிந்துரையின்படி பார்த்தீங்கன்னா வர்ற நாட்கள்ல வந்து அடுத்த வாரத்துல அதுக்குண்டான வேலைகளை செய்யறாங்க. இதை வந்து நாங்க வன்மையை கண்டிக்கிறோம். எந்த காரணத்தை வச்சாலும் இப்படிப்பட்ட அயோக்கியர்களையும் குற்ற பின்னணி உள்ளவர்களுக்கும் ஆர்டினேஷன் கொடுக்கக்கூடாது, ஆயர்களை அங்கீகரிக்க கூடாது. அப்பதான் இது ஆரம்பத்திலே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தா மட்டும் ஆரம்பத்திலே ஃபில்டர் பண்ணா மட்டும்தான் என்ன ஆகும், இந்த அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு ஆயர்களை கொண்டு நம்ம கொடுக்க முடியும். அப்போ நிறைய குற்றப்பின்னணிகளும் குடிகாரனும் இதுல வந்து தண்ணி வண்டிக்கு மிகப்பெரிய அடிக்ட் இவன். சரக்கு அடிக்கிறதுல பாத்தீங்கன்னா அவனை மிஞ்சவே முடியாது. ஆமா, தண்ணி அடிக்கிறதுல இவனை மிஞ்சவே முடியாது. அவன் பொண்டாட்டிக்கே தெரியும். அவன் ஏதோ காலேஜில் பிஷப் பாப்பா ப்ரொஃபஸர் ஆமா. அப்போ இந்த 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 திருட்டு கும்பல்லாம் என்ன பண்ணணும், என்ன என்ன செய்யறாங்கன்னு மட்டும் பாருங்க. கார்த்திக் அலெக்சாண்டருக்கு ஆர்டினேஷன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி பிஷப்புக்கு லெட்டர் அனுப்பியிருக்கிறேன். இதை மீறி அவர் செஞ்சாருன்னு சொன்னா கண்டிப்பா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும், காவல்துறையில வழக்கு தொடுக்கப்படும், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும். இதற்கு யாரெல்லாம் உதவி செய்தாங்க, இதுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க மீதும் குற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். இதை வந்து பிஷப் தீமோத்தி ரவீந்தருக்கு ஒரு எச்சரிக்கையா சொல்றோம். பிஷப் தீமோத்தி ரவீந்தர் அவர்களே, உங்களுடைய தகுதியற்ற நிர்வாகம், செயல்பட முடியாத நிர்வாகம், சரியான ஒரு நிர்வாகம் இல்லாதனாலதான் இன்னைக்கு தென்னிந்திய திருச்சபையான கோவை திருமண்டலம் சீரழிந்து கிடக்கிறது. இந்த கார்த்திக் அலெக்சாண்டர் மீது நீங்கள் ஆர்டினேஷன் கொடுக்க கூடாது. இவன் வந்து ஆயராக வேலைக்கு, அந்த வேலைக்கு தகுதியற்றவன். இவனை ஏதாவது டாஸ்மாக் கொண்டு வேலைக்கு சேர்த்து விடுங்க அந்த குடிகாரனை. இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு வேலைக்காரனை வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்களே சரக்கு அடிப்பீங்க இல்லையா, உங்களுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும் வேணும். அதனால இந்த குடிகாரர்களை வந்து திருச்சபையில வந்து நீங்க அங்கீகரிக்க கூடாது. அப்படி அங்கீகரிச்சீங்க, திரும்ப இவனுக்கு ஆர்டினேஷன் கொடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது ஒரு போராட்டமா அறிவிக்கப்படும். கோவை மாநகரம் முழுவதும் நீங்க செஞ்ச வேலையில நோட்டீஸ் அடிச்சு ஓட்டப்படும். அதை பார்த்துக்கோங்க. இனி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் எச்சரிப்போம், உங்களுக்கு லெட்டர் கொடுப்போம், அப்புறம் எச்சரிப்போம். அடுத்து நீங்க அதையும் மீறி செஞ்சீங்கன்னு சொன்னா கோவை மாநகரம் முழுவதும் நோட்டீஸ் அடிச்சு ஓட்டப்படும். அனைத்து வீடுகளுக்கும் பத்திரிகை மூலமாக என்ன பண்ணிடும், நோட்டீஸ் அனுப்பப்படும். அதனால கார்த்திக் அலெக்சாண்டர் என்ற அயோக்கியனை, குடிகாரனை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அவன் மேல இருக்கிற எஃப்ஐஆர் அந்த குற்ற வழக்குகள்லாம் சரி செய்துட்டு வர சொல்லுங்க. அவன் மனம் திரும்ப சொல்லுங்க. அவன் வந்து ஆயர் வேலைக்கு தகுதி இல்லாத ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அயோக்கிய. அந்த திருட்டு பயலுக்கு நீ கொடுக்க கூடாது. அதே போல கார்த்திக் அலெக்ஸ், இவன் ஜான் அலெக்ஸ், ஜான் அலெக்ஸ் வந்து பெண்கள் சிறுவர் ஊழியங்களுக்கு போகும்போது வாலிப பெண்களோட இல்லீகலான தொடர்பு வச்சிருக்கிறான். இதை நீங்க கண்காணிங்க. இதெல்லாம் ஏதாவது ஒரு சர்ச்சில் அவன் இந்த வாலிபர் மீட்டிங்லாம் சொல்லி போறான் இல்லையா, அங்க யாராவது ஒருத்தர் செருப்படி வாங்கிட்டு வருவா. அது விரைவில் நடக்கும்.
அதனால இந்த கார்த்திக் அலெக்சாண்டரையும் ஜான் அலெக்ஸையும் உடனே பணியிட நீக்கம் செய்யணும். நீங்க செய்யலைன்னு சொன்னா இது வேற போராட்டமாக இது மாறும் என்பதை இந்த பதிவு மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஜான் அலெக்ஸ் கார்த்திக் அலெக்சாண்டருக்கு ஆர்டினேஷன் கொடுக்க கூடாது என்பதை உங்களுக்கு எச்சரிக்கிறோம். இந்த பதிவு மூலமாக நாங்கள் நினைவும் ஊட்டுகிறோம். நன்றி. இது போக இன்னொன்று சொல்லிக்கலாம். தீமோத்தி ரவீந்திரர்கள்ட்ட உங்களுக்கு வந்து பதிவு தபால் அனுப்பப்பட்டிருக்கு, 2 தபால் அனுப்பப்பட்டிருக்குது. அதனால எனக்கு தபால் வரலன்னு சொல்லக்கூடாது, சரியா? மெயில் அனுப்பியாச்சு. 20ஆம் தேதி உங்களுக்கு மெயில் அனுப்பியிருக்குது. உங்களுக்கு மெயில் அனுப்பியிருக்கு. பர்னபாஸ் அவர்களுக்கு மெயில் அனுப்பியிருக்குது. சினாடுக்கு மெயில் அனுப்பியிருக்கு. சினாடுக்கு லெட்டர் அனுப்பியிருக்கு. இப்போ எல்லா காரியங்களும் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். இதை மீறி நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா உங்க மீது என்ன நடவடிக்கை எடுப்பங்கிறத பொறுத்திருந்து பாருங்க. நன்றி.